டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டில் தஞ்சமடைந்துள்ள சிறிய நாட்டவர்களை தற்பொழுது வெளியேற்றும் சூழ்நிலை இல்லை என்ற கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
Germany இன் வெளிநாட்டு அமைச்சர் யோகான் வாடப்போல் அவர்கள் சென்ற வாரம் சிரிய நாட்டிற்கு சென்று சிரிய நாட்டில் போரினால் ஏற்பட்ட அழிவுகள் பற்றி ஒரு மேற்பார்வை ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் சிரியாவுடைய முக்கிய நகரமான அலெப்போ நகரத்துக்கு சென்று இவர் அந்த அலெப்போ நகரத்தில் உள்ள அழிவுகளை பார்வையிட்ட பிற்பாடு இந்த அழிவுகள் பற்றி Germany இல் 1945ஆம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பொழுது எவ்வாறு அழிவுகள் ஏற்பட்டதோ அவ்வகையான ஒரு அழிவிற்கு இந்த பிரதேசமானது உட்படுத்தப்பட்டதாக கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் பத்திரிகையாளர் முன்னால் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் தற்போதைய நிலையில் சிறிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களை சிறிய நாட்டுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த கருத்தானது ஏற்கனவே சிறிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை சிறிய நாட்டுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்று ஜெர்மன் நாட்டினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் கருத்து வெளியிடுகையில் அவர்களது கருத்துக்கு எதிரான கருத்தாக இந்த கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளதாக சிடியு கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் Germany இல் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். நேற்று முன்தினம் Germany இன் அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் இந்த கருத்தானது Germany இன் வெளிநாட்டு அமைச்சர்கள் அலெப்போ நகரத்தை பார்வையிட்ட பிற்பாடு மேற்கொள்ளப்பட்ட கருத்தென்றும் இது முழு சிறிய நாட்டிற்கும் பொருத்தமான கருத்து இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இதுவும் ஜெர்மன் நாட்டுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மேலும் ஒரு படி சென்று ஜெர்மன் நாட்டிற்கு சிறிய நாட்டிலிருந்து வந்த அகதிகளை அவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து வேலை செய்யாது விட்டால் அவர்களுடைய சுற்றுடியார் சுற்று என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் நாட்டில் வழங்கப்பட்ட தற்காலிக வதிவிட விசாவை ரத்து செய்து அவர்களை சிறிய நாட்டுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் தற்போதைய சிறிய நாட்டினுடைய ஆட்சியாளர் அல்ஷரா அவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு அழைக்க வேண்டும் என்றும் அவருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும் என்றும் Germany இனுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள்.
Germany இன் கிழக்கு மாநிலத்தில் அதி தீவிர வலதுசாரி கட்சி செல்வாக்கு பெற்று வருகின்றது.
Germany இன் கிழக்கு மாநிலங்களில் AfD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலது கட்சியானது மக்களிடையே மிகவும் செல்வாக்குள்ள கட்சியாக வளர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆண்டு சக்சன் ஆன்ஹல்ட் என்று சொல்லப்படுகின்ற கிழக்கு Germany இன் மாநிலம் ஒன்றில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த கட்சியானது அந்த மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலையை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே சாக்சன் அன்ஹல்ட் மாநிலத்தில் AfD என்று சொல்லப்படுகின்ற இந்த அதிதீவிர வலதுசாரி கட்சியானது அந்த மாநிலத்தில் உள்ள உளவு அமைப்புகளின் கண்காணிப்பில் இருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த மாநிலத்தில் இந்த கட்சியானது ஆட்சியை கைப்பற்றுமாக இருந்தால் பல முக்கிய தரவுகள் இந்த கட்சிக்கு சென்று அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக SPD கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால் இவ்வாறு ஒரு சூழ்நிலை ஏற்படுமானால் இது சம்பந்தமான தரவுகளை முற்றாக அழிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை அவர் இளவேனில் நாடில் உதிர்ந்தார்.
ஜனவரி 1ஆம் தேதி ஜெர்மனி ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
ஜெர்மனி A1 அதிவேக பாதையில் வாகனத்தில் பயணித்த சாரதி ஒரு பெண்ணுடன் நிகழ்த்திய அசௌகரியமான செயல் மற்றைய பயணிகளை பாதித்துள்ளது.
நேற்று முன்தினம் Germany யின் அதிவேக போக்குவரத்து பாதையான A1 என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் வினோதமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இந்த அதிவேக போக்குவரத்து பாதையில் பிரயாணம் செய்த 37 வயதுடைய ஒரு வாகன சாரதியானவர் தன்னுடன் சென்ற ஒரு பெண்ணுடன் பாலியல் ரீதியான நடவடிக்கைகளை வாகனத்தில் வைத்து மேற்கொண்டதாகவும், இதன் காரணத்தினால் இவர் சக பிரயாணிகளுக்கோ குறிப்பாக வாகன சாரதிகளுக்கோ பாரிய அளவில் இடையூறு விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்து இந்த வாகன சாரதியையும் மற்றும் இவருடன் சென்ற பெண்ணையும் விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும் பின்னர் இவர்கள் வீடு செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் போலீசார் மேலதிக விசாரணைகளை இவர்கள் மீது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் நியூயார்க்கின் புதிய மேயராக சோரான் மடானி என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமியர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சோரான் மடானி அவர்கள் பெரு வெற்றி வாகை சூடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முக்கிய எதிரியாக கருதப்படுகின்ற சோரான் மடானி அவர்கள் தற்பொழுது நியூயார்க்கினுடைய ஆட்சியை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியை கொண்ட சோரான் மடானியானவர் ஏற்கனவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான கருத்துக்களை முன்மொழிந்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளையில் ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சோரான் மடானி அவர்கள் நியூயார்க்கில் அதிகாரத்தை கைப்பற்றினால் நேஷனல் கார்டு என்று சொல்லப்படுகின்ற தமது தேசிய படைகளை நியூயார்க்குக்கு அனுப்பப் போவதாகவும் பயமுறுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். சோரான் மடானியானவர் இந்திய வம்சாவளியை கொண்ட, குறிப்பாக இந்தியாவின் பிரபல திரைப்பட இயக்குநரான மீரா நாயர் என்பவருடைய மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்காக தயார் நிலையில் உள்ள 2000 ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை தமது சொந்த சுய விருப்பத்தின் பேரில் அவர்கள் இந்த நாட்டுக்கு வருவதை கைவிட வேண்டும் என்றதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது இவர்களுக்கு சில ஊக்குவிப்பு நிதிகளை வழங்குவதற்கு சில சமூக அமைப்பினூடாக கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வருவதை தாமாகவே கைவிட்டால் இவர்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவு பணம் வழங்கப்படும் என்று இவர்கள் இந்த மூன்றாவது தரப்பினூடாக இவர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவ்வாறு 2000 ஆப்கானிஸ்தர்கள் பாகிஸ்தானிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வரவுள்ள நிலையில் பாகிஸ்தான் அரசாங்கமானது சட்டவிரோதமான முறையில் ஆப்கானிஸ்தானர்கள் பாகிஸ்தானில் வசித்து வருகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 200க்கும் மேற்பட்டவர்களை ஏற்கனவே ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 2022ஆம் ஆண்டு Colombo இல் கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றிருந்தது. அதாவது கோட்டா ஹோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஆதரவானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது பாரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டதாக 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த 31 சந்தேக நபர்களில் பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் சம்பந்தமான வழக்கு விசாரணையானது இலங்கையின் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்ததாகவும் அரசு சட்டத்தரணியர் இவர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரங்களை தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஏற்கனவே முக்கிய அரசியல் பிரமுகர்களை விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாது என்று பல எதிர்க்கட்சிகள் கூட்டாக முடிவெடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.